அமைதியும் நிம்மதியும் வறட்சியும் கவலையும் அற்று அமைதியோடு வாழ்க்கை நடத்துவதற்கு அம்மோட அருளும் ஆசையும் உண்டு. omsakthi.
அதாவது இந்த இடத்துல அம்மா 53 ஆண்டுகளிலிருந்து நின்று மக்களுக்கு எது நல்லது எது மருந்துன்னு சொல்லி அருள்பாலித்த இடம் இது. அதனால் இந்த இடத்துல முதல்ல தியானம் பண்ணோம். அம்மா நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் என்ன, அதுக்கு தீர்வு என்ன அப்படின்ற ஒரு விஷயத்த 53 ஆண்டுகளாக அம்மா சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை பற்றி சிந்திக்கவும் அதை பற்றி உணர்வும் தான் இந்த குரு வழிபாடு. அதில் அம்மா சொன்னதை பார்ப்போமா? 1/2/2019 வெள்ளிக்கிழமை அம்மா இதே இடத்துல என்னிடம் ஆன்மீக வளர்ச்சியின் அவசியத்தை புரிந்து பொறுப்புணர்வுடன் பல பேரிடம் ஆன்மீகத்தை பற்றி சொல் மகளே என்றாங்க. அதாவது ஆன்மீக வளர்ச்சி ஏன் அவசியம், அதை வந்து விளையாட்டாக எடுத்துக்காம அதனோட முக்கியத்தை தெரிஞ்சு மற்றவர்களிடம் சொல் மகளேன்னு சொன்ன இடம் இது. நல்ல விதையில் நல்ல விதை தான் விவசாயி எடுத்து வச்சிருக்க விதை வந்து நல்ல விதை தான். அதில் உள்ள என்ன இருக்கணும், வளமை இருக்கணும். அது தண்ணீரோட சேர்ந்த பிறகு தான் அது வளரும். அதுபோல் நம்ம மனசில் நல்ல கருத்துக்கள் இருந்தாலும் திரும்ப திரும்பவும் அதை உணர்ந்தால் மட்டும்தான் நல்ல குணமாகவும் எண்ணமாகவும் மனசில் வளர்ந்து உங்கள் பெயர் நல்லவர்கள் என்று வரும். அது அப்பப்போ அது அவசியம். அப்புறம் மேல்மருவத்தூர் ஆன்மீக குரு அம்மாவிடம் நாம் கற்றது என்ன, நாணம் பெற்றது என்ன? ஸோ யாருக்கெல்லாம் அம்மாவிடம் கற்றிருக்கீங்க, அம்மாவோட நாணம் பெற்றிருக்கீங்க? அதனால தான் அம்மாவை குருன்னு சொல்கிறோம். புரியுதா? அதுக்கான விஷயத்தை பார்ப்போமா? ஒரு விஷயத்தை எதை அருமைன்னு சொல்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். நிழலின் அருமை வெயிலில் தெரியும், வெயிலின் அருமை குளிரில் தெரியும், மழையின் அருமை பஞ்சத்தில் தெரியும், நீரின் அருமை தாகத்தில் தெரியும், வெளிச்சத்தின் அருமை இருட்டில் தெரியும், ஆரோக்கியத்தின் அருமை நோயின் போது தெரியும், உணவின் அருமை பசியோடு இருக்கும்போது தெரியும், பணத்தின் அருமை ஏழ்மையில் தெரியும், இளமையின் அருமை முதுமையில் தெரியும், நேற்றையின் அருமை நாளை தெரியும், அமைதியின் அருமை சத்தத்தில் தெரியும், மெய்யின் அருமை பொய்யில் தெரியும், தைரியத்தின் அருமை பயத்தில் தெரியும், அன்பின் அருமை குரு அம்மா உன் பிரிவில் தெரிந்தது.
சிரமத்தில் தெரிந்தது இந்த மேல்மருவத்தின் சித்தனின் அருமை. உண்மையா இல்லையா? நமக்கு சிரமமாக இருக்கும் போதெல்லாம் அம்மா அருள்வாக்கு சொன்னது, பாத பூஜையிலிருந்து பண்ணது, கருவறை பணி வரும்போது உபதேசங்கள் சொன்னது, இதை மாதிரி ஆசி உரைகளை பதிவு பண்ணது. அது இன்று நாம் வரும்போது அம்மாவை எவ்வளோ தூரம் நம்ம ஏங்கிட்டு இருக்கோம்னு நம்மளுக்கு தெரியும். bangaru அம்மா உன்னை மனித உடல் உருவமாக இழந்ததில் மனம் கனக்கிறது, கண்கள் கலங்குகிறது, வலி அதிகம். உன்னை நினைத்து நினைத்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாரெல்லாம் அம்மாவை பார்த்து பழகினாங்களோ, அம்மாவை அன்பை பெற்றார்களோ, அம்மாவின் உடல் உருவமாக பார்ப்பதில் அவங்க இல்லாததுக்கு அவங்களுக்கு தினம் தினம் ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். வாழ்வின் அருமையை இந்த வியாழன் குரு வழிபாட்டு மூலம் வழிகாட்டுவாயாக. இந்த வியாழக்கிழமை உன்னை வழிபடுவது மூலம் நீ எங்களுக்கு வழிகாட்டுவாயாக. நீ 53 ஆண்டுகளாக பொக்கிஷமாக அருள்வாக்கை தந்துள்ளாய். அது மட்டுமல்ல, மேல்மருவத்தூர் சித்தர்பீடம் சேனலில் தினம் ஒரு அருள்வாக்கு என்று வாழ்க்கைக்கு எது அவசியம், எது நோக்கு அப்படின்னு நம்பிக்கையை தந்து கொண்டே இருக்கிறாய். நீங்களும் நானும் வாழ்க்கையில் கரை சேர வேண்டுமா வேண்டாமா? இந்த துன்பக் கடலில் கரை சேர வேண்டும். போதும் இந்த பிறவி, இந்த ஜென்மம், ஏன் பிறந்தேன் அப்படின்னு நினைக்கிற எல்லாத்துக்கும் வழி என்ன கேட்க வேண்டும்? கரை சேருவது. அதுக்கு அம்மா சொன்ன ஆசிரியர்கள் என்ன சொன்னாங்க? கடல் பற்றி சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அமைதி. கடல் அலைகள் அடித்தாலும் அது எது அமைதிப்படுத்துகிறது? கரை. அதே மாதிரி உங்கள் மனசு அமைதியாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? தொண்டு செய்யணும், தர்மம் செய்யணும், கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். அப்படி இல்லைன்னா அம்மா என்ன சொன்னாங்க? அந்த கடை அலைகள் எழுந்து போய் பெரிய ஒரு அழிவை தருவது போல நீங்கள்லாம் நல்லவங்க, அதனால் என்ன ஆகுது? உங்களுக்கு அம்மா வழின்னு வந்துடுறீங்க. ஆனால் மற்ற உலகத்தில் என்ன கோபம் இருக்குது, என்ன இருக்குது, வேற என்ன இருக்குது? குடிப்பழக்கம் இருக்குது, போதை இருக்குது. அவங்களால துயரமா உங்களால் துயரமா? யாரால கஷ்டம்? இந்த போதை டாஸ்மார்க் பழக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும், பணம் பணம்னு சொல்லிட்டு ஏழையை சுரண்டுறவங்களுக்கும், அடுத்தது பெண்களுக்கே சில விஷயம் இருக்குது, கோபம். எடுத்ததுக்கெல்லாம் கோபம் இல்லாமல் தற்கொலை பண்ணிக்கிறது, தான் பெற்றெடுத்த குழந்தையை பற்றியோ குடும்பத்தை பற்றியோ நினைக்காம நினைக்கிறது, இதெல்லாம் தான் பிரச்சனை. இதெல்லாம் போகணும்னா என்ன வழி தேடணும்? எந்த வழி தேடணும்? ஆன்மீக வழி. இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஒரு நாள் பஸ் ஏறி எந்த மன்றம் நீங்கள்? தேனியிலேருந்து வந்திருக்கீங்க. தேனியிலேருந்து என்ன கொண்டு வந்தீங்க? தேனீக்களா? 105 தேனீக்கள் வந்திருக்கு. ராணி தேனி யார்? Adhiparasakthi தான் ராணி தேனி. அதை தேடி வந்திருக்கீங்க. அந்த ராணி தேனி சொன்ன கட்டளைப்படி தான் நீங்கள் மன்றம் நடத்துகிறீங்க. இன்றைக்கி கருவறை பணி செய்ய வந்திருக்கீங்க. ஆமாவா இல்லையா? அதனால் கைத்தட்டிங்க. ராணி தேனீக்களாக வந்து ஸோ தேனீக்கள் என்ன தரும்? என்ன தரும்? தேன் தரும். எப்படி தேடி தேடி தேன் தரும்? அது எப்படிலாம் தேடும்? உயிரை கொண்டு தேடும், உள்ள உள்ள அன்பு கொண்டு தேடும், உணர்வு கொண்டு தேடும். அது மாதிரி நீங்கள் தேடி உங்களுக்கு இங்கே வேண்டுதல் வைக்கிறது என்னன்னா, என் புள்ள நல்லா இருக்கணும், என் கணவன் நல்லா இருக்கணும், என் வீடு நல்லா இருக்கணும், என் மாவட்டம் நல்லா இருக்கணும், என் ஊர் என்னோட நல்லா இருக்கணும்னு நினச்சதெல்லாம் பலன் தரும் தேனா. அந்த தேனின் குணம் என்ன? என்னப்பா தேனே இப்போ சாப்பிடாதவங்க மாதிரி பார்க்குறீங்க. தேனோட குணம் என்ன? இனிப்பு தான் தெரியுமா? மருந்து குணம் இல்லையா? மருத்துவ குணம் இருக்கு. அதை மாதிரி நீங்கள் உலகத்தில் இருக்கிற அத்தனை கொடுமையும் அழித்துட்டு மருந்தாக இருக்க போறீங்க. நீங்கள் வளர வளர, செவ்வாடைகள் வளர வளர உலகத்தில் இருக்கிற பெரிய பிரச்சனைகள் அழிய போகிறது. ஏன்னா நீங்கள் நல்லவங்க, உங்களால் முடிஞ்சதை அன்னதானம் செய்கிறீங்க, தொண்டு செய்கிறீங்க, மாலை போட்டுட்டு வந்து சில பேரை குடியிலேருந்து காப்பாற்றுறீங்க, சில மக்களை வந்து உழைச்சாதான் சாமிக்கு பிடிக்கும்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் வந்து இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் நல்லதுன்னு ஒன்று இருக்கும். அதனால் தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஸோ இங்கே வந்து நம்ம என்ன தேடிட்டு வந்தோன்றது இப்போ புரிஞ்சுதா? தேனிலேருந்து வந்தோம், குருவை வழிபட்டோம். அதில் தெரிஞ்சுக்கணும், நம்மக்கிட்ட ஏற்கனவே அன்பு பாசம் இருக்குது, பக்தி இருக்குது, தொண்டு இருக்குது. அப்புறம் ஏன் நம்ம தோற்று போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 4ல் 1 பங்கு தான் இருக்கீங்க, மீதி 3 பங்கு யார் இருக்கா? உழைக்காதவங்க, போதை பழக்கம் உள்ளவங்க, பெண்களை மதிக்காதவங்க, இயற்கை சொத்தை சுரண்டுறவங்க இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய பிரச்சனை சரியாகாது. அதனால தான் அம்மா சொன்ன, நான் முதல்ல சொன்னல, என்கிட்ட அம்மா என்ன சொன்னாங்க? ஆன்மீக வளர்ச்சி அவசியம், அதனால் பொறுப்புணர்ந்தெழுந்து உங்களிடம் பேச சொல்லியிருக்காங்க. அதனால தான் சொல்ல, ஆன்மீகம்னா என்ன, இங்கே ஏன் வந்தோம் அப்படின்றதுல செவ்வாடையும் ஒன்று ஒரு விஷயம். அந்த செவ்வாடை என்ன சொல்லுது அப்படின்னா, எல்லோரும் சமம், ஜாதி கிடையாது. உங்கள் மன்றத்தில் ஜாதி பார்க்குறீங்களா என்ன? இல்லை இல்லை, அந்த ஜாதி கிடையாது. பெண்ணை மதிக்கிறீங்க, அடுத்தவங்களை பார்க்கும்போது சக்தின்னு சொல்கிறீங்க. அந்த ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்வதற்கு தான் அந்த செவ்வாடை இயக்கத்தில் வளர்ந்துருக்கீங்க. அப்படிப்பட்ட குரு என்னை காப்பாற்றுவாரா? எல்லாருடைய கேள்வியும், இவ்வளோ ஓடி வந்திருக்கனே, இந்த குரு பகவான் என்னுடைய தந்தை, என்னுடைய கருணை, என்னுடைய அன்பான இந்த குரு பங்காரம்மா என்னை காப்பாற்றுவாரா? நீங்கள் தான் பதில் சொல்லணும். ஆ, எனக்கே கேட்கல, அம்மாவுக்கு எப்படி கேட்க போகுது? இன்னும் சத்தமாக சொல்லுங்க. அம்மா காப்பாற்றுவாங்களா? அம்மா காப்பாற்றுவாங்க. எப்படி காப்பாற்றுவாங்கன்னா, நீங்கள் மழை வேண்டுதல் படித்து மருவத்தூருக்கு மழை தரும்போது இங்கே பிள்ளைங்க 10,000 பேர் படிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அம்மா குடி தண்ணீரும், உங்களுக்கு குளிக்க தண்ணீரும், சமைக்க தண்ணீரும் அம்மா கொடுக்க போகிறாங்க. உண்மை தானே? நீங்கள் மழை வேணும்னா மழை வருமா?
இவ்வளோ சந்தேகமாக பார்க்குறீங்க. வரும். நல்ல நம்பிக்கையாக இந்த பூஜை முடிஞ்சிட்டு இந்த ஊரும் வாழட்டும், என்னுடைய அறத்தில் இந்த ஊர்லேயும் மழை பெய்யட்டும்னு மழை பெய்ய வச்சுட்டு போவீங்களா? போவீங்களா இல்லையா? சரியாக சொல்ல மாட்டீங்களே. ஸோ அம்மா என்ன செஞ்சாங்க, எப்படி வாழ்ந்தாங்க? சில பேர் அம்மாவே தெரியாதுன்னு சொல்கிறீங்க. அம்மா யாருன்னா, அம்மா ஒரே சில விஷயந்தான் சொன்னாங்க. முதல்ல குரு அம்மா தன் ஒரு விவசாயியுடைய மகனாக ஒரு ஆசிரியராக இருந்து அம்மாவில் ஆட்கொள்ளப்பட்டு அவங்க சொன்ன வந்த விஷயம் என்னன்னா, இயற்கையான தெய்வத்தை தான் நம்பணும். அந்த இயற்கை தெய்வம் என்ன? பஞ்ச தெய்வங்கள். பூதம் சொல்லக்கூடாது, பஞ்ச தெய்வங்கள். பஞ்ச பூதம்னா அழிச்சிட்டு போயிடும், நிலநடுக்கம் அதெல்லாம். அதனால நம்ம என்ன சொல்லணும்? பஞ்ச தெய்வம். முதல் தெய்வம் எது? நிலம். அதை சுரண்டி சுரண்டி ரியல் எஸ்டேட் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அடுத்தது நீர். மாசு படிச்சுட்டு இன்னைக்கு மழை வருமானு உக்காந்துட்டு இருக்கோம். மூன்றாவது நெருப்பு. நெருப்புன்றது இவ்வளோ சின்னதாக இருந்தால் பரவாயில்ல, இப்போ விசிறீங்களே அந்த அனலாக இருந்தால் போதும், வாழ்க்கை எப்படி இருக்கும்? நோய் நிறைய இருக்கும். நான்காவது காற்று. காற்று இல்லாமல் எப்படி அவஸ்தைப்பட்டீங்க? கோவிட் ஞாபகம் இருக்கா? சுத்தமான காற்று இல்லை, வைரஸ் காற்று இருந்ததுன்னு தெரிஞ்சுதான். அதனால் காற்று அவசியம். அடுத்தது ஆகாயம். ஆகாயம் எதை தாங்கி உள்ளது? நிலவை தாங்கி உள்ளது, சூரியனை தாங்கி உள்ளது. அதனால் அழகாக சொன்ன சக்தி, உங்கள் பேர் தனிக்கொடி. அம்மாவுக்கு தலைவர்லாம் தெரியாது, அம்மாவுக்கு தெரிஞ்சதெல்லாம் எல்லாம் என் மக்கள், என்னுடைய பக்தன். நீங்கள் நிர்வாகத்துக்கு ஒன்றா தலைவர்னு சொல்லுங்கள், அவருக்கு ஒரு கைத்தட்டு தள்ளுங்க. அவர் இத்தனை பேரையும் அழகாக கூட்டிகிட்டு வந்து, அது அம்மாவுடைய, அவரால் முடியலன்னு நினைக்கிறேன், ஆனாலும் உங்களெல்லாம் நல்ல வழியில் கொண்டு வந்து அம்மாவை கும்பிட்றதுன்றது மட்டும் இல்லாமல் இயற்கையை கும்பிடணும்னு சொல்லி கொடுத்த நன்றி சக்தி. இவர் மட்டும் இல்லை, அம்மாவுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது என்ன விஷயம்? அதை வந்து பண்ருட்டி சேர்ந்த ராஜசேகரன் பட்டாபி என்ற சக்தி 4 வருஷமாக ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு செடிகளை நட்டு இது வரைக்கும் 800 செடிகளை நட்டுருக்காரு. அந்த சக்திக்கு நம்ம இங்கேருந்தே பாராட்டு சொல்லுவோம். ஞாயிற்றுக்கிழமையானா நம்ம சும்மா வீணடிக்காமல் அந்த சக்தி என்ன பண்ணியிருக்காங்க, தேடி தேடி அம்மா இயற்கையில் தான் வாழும். அம்மா வந்து கோவிடில் நம்மளுக்கு சொன்னது நிறைய மரக்கன்றுகள் இருக்கணும்னு சொல்லிட்டு பழ மரங்கள், அது மட்டும் இல்லை மருத்துவ குணம் உள்ளது அந்த மரங்களையும் அவர் வந்து மூலிகை மரங்களையும் நட்டு இது வரைக்கும் எத்தனை மரக்கன்றுகள் நட்டிருக்காரு? 800. நம்ம இயக்கம் மேல்மருவத்தூர் Adhiparasakthi இயக்கம் ஒரு சாதனை பண்ணாங்கல்ல, கின்னஸ் சாதனை. யாரெல்லாம் கலந்துக்கிட்டீங்க? நீங்கள் எவ்வளோ மர நட்டுக்கன்றுகள் நட்டுருக்கீங்க?
25,000 மரக்கன்றுகள் நட்டிருக்கீங்க. இனிமே அடுத்த ஒரு சாதனை எப்போ எவ்வளோ நடணும்? உங்கள் பேரம்பத்தியெல்லாம் சாப்பிடணுமில்ல, பணத்தையா சாப்பிட முடியும்? பழங்களை சாப்பிடணும், கீரையை சாப்பிடணும். அதுக்கு தேவை என்ன? மரங்களும் செடிகளும். அதை தான் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு போகணுமே கண்டி சொத்தை எழுதி போய் வச்சுட்டு என்ன பண்ணுறது? முதல்ல உங்களை தூக்கி வெளியே போடுவாங்க. பணத்தை வச்சா சாப்பிட முடியும். அதனால் இந்த குழந்தைங்களை நேசிக்கிறீங்கன்னா அவங்களுக்கு தேவை நீர். அந்த நீர் மழை தான் தர முடியும். அவர்களுக்கு தேவை பழங்களோ செடிகளோ இல்லை இலைகளோ, அதுக்கான விஷயங்களை விட்டு செல்லுங்க. மகிழ்ச்சியாக இருங்க. அடுத்தது ஒரே ஒரு அருள்வாக்கு சொல்ல போகிறேன். அம்மா சொன்னதை தான் சொல்ல போகிறேன். அதனோட அர்த்தத்தை நீங்கள் யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். தாயாக இயற்கை சக்தி தருவதை நாம் என்ன பண்ணணும்? ஆன்மீக வழியில் வளர்ச்சி அடைய செய்யணும். அம்மாவோடைய அரவணைப்பில் இருக்க ஆசையா இல்லையா? இருக்கவா இல்லையா?
தாய்க்கோழி தன் குஞ்சுகளைக் காப்பாற்றுவது போல் உங்களை நான் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே மகனே, உனக்கு அம்மா நான் இருக்கிறேன்.
ஸோ யார் இருக்கா உங்களுக்கு? இந்த அனாதைகளுக்கும் ஏச்சு பேச்சு வாங்கும் நம்மளை போல பெண் ஜென்மத்துக்கும் யார் இருக்கிறா? யார் இருக்கிறா? அடுத்து வந்துடுச்சா? கை தட்டிங்க நீங்களுடைய தான். சில பேர் சாமி கும்பிட்டா மேகம் கலைஞ்சு போயிடும். ஆனால் தேனி சக்திகள் பெரும் சக்தி வாய்ந்தவர்கள். அவங்க அம்மா கதி அம்மாவே சரணம்னு வந்ததுனால தான் அம்மா பேசும்போதே மழை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மேல்மருவத்தூர் சார்பில் நான் நன்றி சொல்கிறேன். இதுக்கெல்லாம் ஒரே காரணம், இப்படி பேச வேண்டும், இப்படி நடந்து கொள்ள வேண்டும், இதனால் நீ நேசிக்கப்படுவாய், நீ அனாதை கிடையாது, நீ யாரும் இல்லாதவர் கிடையாது, நான் இருக்கிறேன் பங்காரம்மா, நான் இருக்கிறேன்னு சொல்கிற அந்த அம்மாவுக்கு 5 முறை என்ன சொல்லணும்? சத்தமாக சொல்லுங்க.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான மேல்மருவத்தூர் சித்தர் பீடம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.